ஹலோ குட்டீஸ், ஒரு அழகான காட்டுக்குள்ளே ஒரு சுட்டி குரங்கு இளவரசன் இருந்தான். அவன் பெயர் என்ன தெரியுமா? அவன் பெயர் கிச்சா. பார்க்க ரொம்ப அழகா இருப்பான் கிச்சா. ஆனா நம்ம கிச்சாவுக்கு ஒரு சின்ன பழக்கம் இருந்தது. சில சமயம் பொய் சொல்வான். ஒரு நாள் நண்பர்களுடன் விளையாடும்போது ஒரு மர்ம மலை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மலையில ஒரு மந்திரப்பூ இருக்குமாம். அதை உண்மை மட்டும் பேசுறவங்க தொட்டாதான் அது ஜொலிக்குமாம். கிச்சா அதை கேட்டதும், நான் போய் அந்த பூவை பறிச்சுட்டு வருவேன்னு சபதம் போட்டான். அப்படித்தான் மலைக்கு பயணம் துவங்கியது. மலைப்பாதையில் ஒரு சின்ன கல்லை தாண்டினான். அதுக்கு பின் நான் ஒரு பெரிய யானையை தாண்டினேன்னு பொய் சொன்னான். அந்த கல் ஒரே பெரிய பாறையா மாறி அவன் பாதையை மறைத்துவிட்டது. அப்போதுதான் நான் ஒரு குட்டி கல்லைத்தான் தாண்டினேன்னு உண்மை சொன்னான். விஷயம் என்ன தெரியுமா? அந்த பாறை மறைஞ்சு போயிருச்சு. அவன் பாதை திறந்தது. அப்புறம் ஒரு பெரிய ஆறு வந்துச்சு. நான் இதை குதிச்சுட்டு கடக்கிறேன்னு பொய் சொன்னான். அதனால நீர்மட்டம் எகிற ஆரம்பிச்சு. அவன் உண்மையா சொன்னதும், நான் ஆற்றை எவ்வளவு பெருசுன்னு தெரியாம பேசிட்டேன். அந்த நிமிஷம் நீர் குறைந்தது. ஒரு மரக்கிளை பாலமா மாறி அவன் கடந்து போனான். இப்படின்னு ஒவ்வொரு தடையும் உண்மை பேசுவதால் தீர்ந்தது. அவனுக்கு மனசுக்குள்ளே அமைதி, ஒளி, மகிழ்ச்சி பிறந்தது. மலை உச்சியில் இருந்த மந்திர பூவை அவர் தொட்டான். அந்தப்போதே அந்த பூ பிரகாசமா ஜொலிச்சது. நம்ம கிச்சா ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏனெனில் மந்திரப்பூ அவனுக்கு ஒரு உண்மை கற்றுக் கொடுத்தது. உண்மை பேசுறதுதான் ரொம்ப தைரியம். நாமும் எப்போதும் உண்மையா இருக்கணும் குட்டீஸ். பாய் பாய் குட்டீஸ். நாளை மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம்.